ரீசெண்டாக ரிலீஸ் ஆன aranmanai four மூவியில் வர பாக் பேய்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவோட அழகிய மாநிலமான அஸ்ஸாமில் மிஸ்டீரியஸான பல புராண கதைகளுக்கு மத்தியில் இந்த பாக் ஸ்டோரிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பயங்கரமான கதை. பாக் அப்படின்னா அஸ்ஸாம் மொழியில் பேய் அப்படின்னு அர்த்தம். இதால் நினச்ச உருவத்துக்கு மாற முடியும் அப்படின்னு புராண கதைகளில் சொல்லப்படுது. இந்தியாவை ஆக்கிரமிச்ச பலராலையும், அதாவது இந்தியாவை பல மன்னர்கள் ஆண்டிருக்காங்க. ஆனால் நார்த் ஈஸ்ட் பகுதிகளிலையும் ஈஸ்ட் பகுதிகளையும் ஆக்கிரமிக்க முடியலை. அதுக்கு காரணம் பிரம்மபுத்திராவை சொன்னாலும் இன்னும் சில பேர் பிரம்மபுத்திராவை தாண்ட முடியாததுக்கு முக்கியமான காரணம் அங்கே இருக்கக்கூடிய பாக் பேய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்ஸாமை சுற்றி நிறைய மிஸ்டீரியஸான விஷயங்களும் திகில் நிறைஞ்ச கதைகளும் இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டுட்டு தான் இருக்குது. பேய்கள் நிறைஞ்ச ஒரு உலகமாக இந்த அஸ்ஸாம் பலராலும் நம்பப்பட்டு வருது. அங்கே இருக்கக்கூடிய காடுகளில் உள்ள மரங்கள், செடிகள், விலங்குகள், நீர்நிலைகள்னு எல்லாத்துக்குள்ளேயுமே அமானுஷ்யங்கள் நிறைஞ்சிருக்குன்னு நம்பப்படுது. அங்கே இருக்கக்கூடிய பேய்களுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. விரா, ஜோகினி, மூங்கில் பேய்னு பல பெயர்களால் குறிப்பிடப்படுது. அப்போ இந்த பாக் பேய்கள் எந்த மாதிரி இருக்குன்னு கேட்டால், இந்த வகை பேய்கள் நீர்நிலைகளில் தான் அதிகமாக காணப்படுது. ஏன்னா இது முக்கியமாக மீன்களை விரும்பி உண்ணக்கூடியதாக இருக்குது. மீன்களை மட்டும்தானே விரும்பி உண்ணுது, மனிதர்களையும் பயப்படணும்னு கேட்டால் அதுக்கும் பயங்கரமான கதைகளை சொல்கிறாங்க. பாக் பேய்கள் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் நிரம்பி வழியிறதா நம்பப்படுது. நிறைய புராண கதைகளில் பயங்கரமூட்டிய சம்பவங்களும் இருக்குது. மீனவர்களை கொல்றது மட்டும் இல்லாமல் அந்த உடம்புக்குள்ளே இந்த பாக் பேய்கள் புகுந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே கொன்னுருமாம். அது மட்டும் இல்லாமல் பாக் பேய்கள் அதிகமாக ஆண்களாக தான் இருக்கணும்னு நம்பப்படுது. ஏன்னா ஆண்களை கொன்னுட்டு அந்த உடம்புல போய் தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய மனைவியை கொல்லுது. எது எப்படியோ, ஆனால் இப்போ வரைக்கும் இந்த பாக் பேய்கள் அஸ்ஸாமில் திகிலூற்ற ஒரு புராண கதைகளில் ஒன்றா பேசப்படுது. இதனால் இந்த இடத்துக்கு போகவே பயப்பட தான் செய்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாருமே தங்களோட மீன் வலையை கிழிச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்களாம். பாக் பேய்கள் கிழிந்த வலைகளை கொண்ட ஆண்களை எதுவுமே பண்ணாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த பாக் பேய்கள் உண்மையிலே இருக்கா இல்லை வெறும் கட்டுக்கதையா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.